நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
எத்தனை முறை சண்டை போட்டாலும் உடனே பேசிடுவோம். ஆனா இந்த முறை ரெண்டு மூணு நாள் கால் பண்ணாமே இருந்துட்டல. உண்மை தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்பட்ட ஆதி. அவர் என்னை காதலிக்கவே இல்லை. உண்மையா காதலிச்சாதானே நான் தான் முக்கியம்னு சொல்ல முடியும். அப்புறம் எப்படி சொல்லுவார் ஆதி? நான் ஏன் இதெல்லாம் பண்றேன்னு தெரிஞ்சா நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ. நீயும் காவியாவும் ஒன்று சேரணும். காவியாவுக்கு நான் உன் கூட இருக்கிறது பிடிக்கல. விலகி போறதுக்கு எனக்கு வேற வழியும் தெரியல. என்னை மன்னிச்சிடாதி, என்னால நீயும் ரொம்ப கஷ்டப்படுற. என்னை மன்னிச்சிடு.
ஹலோ ஐஷு.
யாரு?
நான் தான் வினோத்.
எந்த வினோத்?
அதாங்க உங்க கிளாஸ்ல படிக்கிறேன்னு என் நேம் கூட உங்களுக்கு தெரியாதா?
ஆ, அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது நோட் பண்ணியிருக்கேன். ஆனா இது வரைக்கும் உங்ககிட்ட நான் பேசினது இல்லைல்ல, அதான் உங்க வாய்ஸ் என்னால கண்டுபிடிக்க முடியல. சாரி.
அச்சோ, அதனால என்னங்க. சரி, உங்ககிட்ட ஒன்று கொடுத்துட்டு போலான் தான் வந்தேன்.
என்ன?
வேற ஒன்றும் இல்லைங்க. சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க காலேஜ்ல ஜாயின் பண்ண நாள்ல இருந்து உங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். காலேஜ் முடியட்டும் அப்புறம் சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எது கல்யாணமா? என்னங்க திடீர்னு வந்து ப்ரப்போஸ் பண்றீங்க?
ஆமாங்க, இதை உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஆனா எப்போ உங்க ஃப்ரெண்ட் உங்க கூடயே இருப்பாங்களா, அதான் கொஞ்சம் பயந்துட்டே இருந்துட்டேன். இப்போ அவங்க இல்லைங்கிற தைரியத்துல தான் வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலன்னா நோ சொல்லிருங்க. ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும் மாட்டி விட்டுறாதீங்க, ஏன்னா அடிச்சு துவைச்சிருவாங்க.
இவ்வளோ பயத்தை வச்சுட்டு எதுக்கு சார் ப்ரப்போஸ் பண்றீங்க? எனக்கு இந்த லவ் கிவ்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, விட்டுருங்க.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களால பார்க்க முடியாது. உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா வழித்துணையா வாழ்க்கை முழுக்க நான் வர தயாரா இருக்கேன். நான் ஒரு கிரீட்டிங் கார்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கோங்க. அதை படிச்சு பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணுங்க. ப்ளீஸ் வாங்கிக்கோங்க. ஹலோ. சோ கரெக்டான நேரத்துல கரடி மாதிரி வந்துட்டானுங்களே. மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு சத்தமா பேசிட்டு இருக்கனா?
டேய், இவர் பேர் கண்ணா இல்ல, வினோத்.
ஐஷு, வினோத்தோ கண்ணாவோ உனக்கு ப்ரப்போஸ்லாம் பண்ணிருக்கான், என்னன்னு படி போயிரு.
அதெல்லாம் எதுக்குடா, நான் வேணாம்னு சொல்லிட்டேன், அவர் புரிஞ்சுப்பாரு, விடுங்க.
உனக்காக உருக்கி உருக்கி லவ் லெட்டர்லாம் எடுத்துட்டு வந்திருக்கான், அதை படிச்சு பார்க்க வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் இருந்தா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு சொல்லிதான் நீங்க இல்லாத போது ப்ரப்போஸ் பண்ண. உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க. மேடம் லெட்டர் கொடுக்க சொல்லுங்க.
என்ன மேடமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வழி துணையா வாழ்க்கை முழுக்க வருவேன்னு சொன்னீங்க, இப்ப பொசுக்குன்னு மேடம்னு சொல்லிட்டீங்க.
அது அது வந்து சரி சரி இரு, ரொம்ப திக்காத, நாங்க எதுவும் பண்ண மாட்டோம். லெட்டர் தானே, படிச்சுட்டு உன்னை விட்டுறோம். டேய் மச்சான், வள வளன்னு பேசாம படிடா.
டேய் வெட்டுங்கடா பாவம்.
அட இரு ஐஷு, ஏதோ உருக்கி உருக்கி எழுதியிருக்கான். டேய் மச்சான் ஆடுறா, ஃப்ரம் டு எல்லாம் போட்டு எழுதியிருக்கான். From lovely Vinod.
To beautiful Aishu. பாரா அட்ரஸ் எல்லாம் போட்டிருக்கான். அன்புள்ள ஐஷுவுக்கு வினோத் எழுதுவது, உங்களை பார்த்த மறுகணமே என் மனசை பறிகொடுத்து விட்டேன். உங்களுக்கு பார்வை இல்லை என்று தெரிந்தவுடன் என் இதயம் சிதறி நொறுங்கி விட்டது. மச்சான் இரு இரு, இதயம் நொறுங்கி சிதறி விட்டா இவன் எப்படி உயிரோட இருப்பான்? தெரியலையே மச்சான், ஆனா அப்படிதான் எழுதியிருக்கான். இரு இரு, கீழே ஒரு கவிதை வேற இருக்கு. அதி, இது என்னோட பர்சனல், இதெல்லாம் படிக்காத. இத படிச்சு சொல்லாட்டி அவளுக்கு எப்படி தெரியும்?
டேய் டேய் ஆதி, போதும்டா விட்டுரு.
அட இரு ஐஷு. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லமா. அட கவிதை கவிதை. டேய் டேய், இந்த லிரிக்ஸ் நான் எங்கேயோ கேட்டிருக்கேன் மச்சான், இது தெரியல. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா. அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம்.
டேய் டேய் போதும்டா, ஓட்டாதீங்க விடுங்க. பாவம் அவரு, ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை எழுதிட்டு வந்திருக்காரு.
டேய் ஆதி, அதான் விடுன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு மேல படிக்காத. லவ் லெட்டர் எடுத்துட்டு வந்ததெல்லாம் சரிதான், அட்லீஸ்ட் ஓனா ஏதாவது எழுதிருக்கலாம்ல. இப்படி பாட்டோட லிரிக்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். எங்க ஐஷு எவ்வளவு அழகா இருக்கா, இப்படி எழுதிட்டு வந்திருக்கேன். அதுவும் கண்ணு கண்ணுன்னு கண்ணையும் மென்ஷன் பண்ணிருக்கே, ஏன்டா? பார்வை இல்லாத ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் இல்ல, அதான் அதை மென்ஷன் பண்ணி பார்வை இல்லாத பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறது பெரிய தியாகம் உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கியா? எங்க ஐஷுவோட திறமைக்கும் அழகுக்கும் அவளுக்கு ஏத்த மாதிரி ஒரு பையன் நிச்சயமா தேடி வருவான். அவளுக்கு பார்வை இல்லாட்டியும் அவளுக்கு வழிகாட்டியா நாங்க இருக்கோம். உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு. டேய் அதே நீ சொல்ற, அது ஐஷு சொல்லட்டும். ஏன் அவங்களுக்கு வாய் இல்லையா? ஷூ நீங்க சொல்லுங்க.
ஏங்க, எனக்கு பார்வை இல்லைங்கிற குறையே தெரியாத அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸும் என்னோட ஃபேமிலியும் என்ன நல்லா பாத்துக்கிறாங்க. நீங்க என்னடானா அந்த குறையை சுட்டி காட்டியே காதல் கடிதத்தை எழுதிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு இது என்னைக்குமே ஒரு குறையா தெரிஞ்சதே இல்லை. அதுக்கு காரணமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். என்னோட நிலைமைய ஒரு குறையா பார்க்காத ஒரு மனுஷன் தான் எனக்கு வேணும். அதனால எனக்கு நீங்க வேண்டாம், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிளம்புங்க.
டேய் அதான் சொல்லிட்டால, கிளம்பு. சாரி ஐஷு, ஏதோ ஆர்வ கோளாறுல என்னென்னமோ எழுதிட்டேன். ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருந்துச்சு. மத்தபடி நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு குறையால நான் பார்க்கல. பட் உங்க மனசுல இடம் பிடிக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ பேசிட்டேன். உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி, மன்னிச்சிருங்க. சாரி, நான் வரேன். ஏ இரு இரு, இந்தா உன் லெட்டர். என்னடாமா எமோஷனல் ஐடியா?
ம், லைட்டா.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சரியாயிரும், வாங்க போலாம். மனசு முழுக்க இலக்கியா தான் இருக்கா. அப்புறம் ஏன் ஐஷு கிட்ட அப்படி நடந்துக்கிட்டோம்? இது ரொம்ப தப்பா இருக்கு அனீஷ். நீ நடந்துகிட்ட விதம் ரொம்ப தப்பு. உன்னோட காதல் எப்பவுமே இலக்கியாதான். அவ உன்னை விட்டு போயிட்டாங்கிறதுக்காக அந்த காதல் போயிருச்சுன்னு அர்த்தம் இல்ல. இப்பவும் அந்த காதல் உனக்குள்ள வாழ்ந்துட்டா இருக்கு.
என்ன பாஸ், ரொம்ப குழம்பி போயிருக்க போல. டேய் யாரா நீ? பார்த்தா தெரியல உன் மனசாட்சி என்ன உன்னை விட கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கனேன்னு யோசிக்கிறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி இப்ப எதுக்கு வந்திருக்க? எல்லாம் ஒரு காரணமாதான். நீதான் ஐஷுவா இலக்கியாவான்னு குழம்பி போயிருக்கல, அதான் தெளிய வச்சுட்டு போலான்னு வந்தேன். நான் தெளிவா தான் இருக்கேன், நீ என்ன கன்ஃபியூஸ் பண்ணிடாத. எது தெளிவா இருக்கியா நீ? பாஸ், நீங்க தெளிவா இருந்த லட்சணத்தை தான் நேத்து பார்த்தோமே. என்னடா கிண்டல் பண்றியா? இல்ல இல்ல, உங்க தெளிவு நேத்து எங்க போச்சுன்னு யோசிச்சேன். அது ஏதோ தெரியாம நடந்த ஆக்சிடென்ட், அவ்வளவுதான், மத்தபடி எதுவும் இல்ல. டேய் மென்டல். ஏய் என்ன கோவப்படாத, உன்னையே நீ ஏமாத்திக்கிட்டு இருக்க, அதுதான் உண்மை. இப்ப என்னதான் சொல்ல வர? நான் இலக்கியாவை காதலிக்கல ஐஷுவை காதலிக்கிறேன்னு சொல்ல போறியா? ம், ஹோமாயிலேயே நீயே ஒத்துக்கிட்டியா? அதுதான் உண்மை. இலக்கியாவ நீ காதலிச்சது, பழகுனது, பேசுனது எல்லாமே உண்மைதான். ஆனா அவ எப்போ உன்னை விட்டு போயிட்டாலோ அதோட அந்த காதலும் போயிருச்சு. இப்போதைக்கு அவளோட நினைவுகளோட நீ வாழ்ந்துட்டு இருக்க, அவ்வளவுதான். திரும்ப அவ வந்தா கூட நீ அவ வேண்டாம் ஐஷு தான் வேணும்னு சொல்லுவ. சான்ஸே இல்ல. என்னோட காதல் எப்பவுமே இலக்கியாதான். ம், அதையும் பாத்திரலாம். ம், நீயும் பார்க்க தானே போற. என்னோட காதல் எப்பவுமே இலக்கியாதான். அவ திரும்ப வந்தாலும் சரி வராட்டியும் சரி. ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி உன்னையும் நீ ஏமாத்திட்டு இருக்காத. கொஞ்சம் அதுல இருந்து வெளியே வந்து யோசி. அவ எப்படி இருக்கா என்ன பண்றான்னு நீ யோசிக்கிறதெல்லாம் சரிதான். ஏன்னா உன்னை நேசிச்ச பொண்ணு, நீயும் அவளை நேசிச்ச, அதனால அவ மேல உள்ள அக்கறையெல்லாம் சரிதான். ஆனா அவ என்னைக்கு உன்னை விட்டு போனாலோ அன்னையோட அந்த காதலும் உன்னை விட்டு போயிருச்சு. இப்போ நீ உன்னையே அறியாம ஐஷுவை நேசிக்க ஆரம்பிச்சிட்ட. அதனாலதான் அவகிட்ட நீ அப்படி நடந்துக்கிட்ட. ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே இலக்கியாவை காதலிச்சிருக்க. அவ மேல உன் விரல் கூட பட்டதில்ல. ஆனா ஐஷு கிட்ட நீ எந்த அளவுக்கு க்ளோஸ் ஆனன்னு உனக்கே தெரியும். ஐஷுவும் தப்பான பொண்ணு இல்ல. உங்களுக்குள்ள உங்களையும் அறியாம காதல் வந்துருச்சு. அதை நீங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ண மாட்டேங்கிறீங்க, அவ்வளவுதான். டேய் டேய் நிறுத்துறியா? நீ பாட்டுக்கு ஏதாவது கதை சொல்லாத. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் மனசுல இலக்கியா தான் இருக்கா, ஐஷு இல்ல. டேய், தான் பிடிச்ச மயிலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி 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 உன்னையே நீ முட்டாளாக்கிட்டு இருக்க. இதனால பாதிக்கப்பட போறது நீ மட்டும் இல்ல, ஐஷுவும் தான். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. ஆனா அடிச்சு சொல்றேன், இலக்கியா வந்தா கூட அவ எப்படி இருக்கா நல்லா இருக்காளான்னு யோசிப்பியே தவிர அவளை திரும்ப உன் வாழ்க்கையில நீ ஏத்துக்க மாட்ட. உன்னோட காதல் ஐஷு தான். இல்ல இல்ல இல்ல, என்னோட காதல் இலக்கியா தான். நான் சொன்னா நீ ஒத்துக்க மாட்டேன். ஒரு நாள் இதை நீயே புரிஞ்சுப்ப. அனீஷ், நீ தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகுற. உன்னோட காதல் இலக்கியா தான், ஐஷு இல்ல. ஐஷு கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் விலகியே இருக்கணும். அவங்க கண்ணை பார்த்தா நமக்குள்ள ஏதோ ஃபீல் ஆகுறது உண்மை. ஆனா அதுக்கு காரணம் தான் என்னன்னு புரியல. இது வரைக்கும் எந்த பொண்ணுகிட்டயும் அந்த ஃபீல் எனக்கு கிடைச்சதில்ல. ஆனா நிச்சயமா அது காதலா இருக்க முடியாது. இதுக்கு ஒரே தீர்வு சீக்கிரம் டிராமா முடிச்சுட்டு ஐஷு கிட்ட இருந்து விலகுறதுதான்.
நாங்க எத்தனையோ இடத்துல எங்க பையனுக்கு பொண்ணு பார்த்தோம். அவனுக்கு யாரையுமே பிடிக்கல. ஆனா உங்க பொண்ணு பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. போலீஸா இருந்தாலும் பொண்ணு பாக்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா மகாலட்சுமி மாதிரி இருக்கா. நீங்க என் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா என் பொண்ணுக்கு இதுல விருப்பமானு தெரியல. என் பொண்ணோட முடிவு தான் என்னோட முடிவும். முதல்ல மாப்பிள்ளையும் பொண்ணும் பேசி பார்க்கட்டும், அப்புறம் எதுனாலும் முடிவு பண்ணிக்கலாம்.
பெரியவங்க நம்ம என்ன பேசிக்கிட்டாலும் வாழ போறது அவங்க தானே. அதுவும் சரிதான், அவங்களே பேசி முடிவெடுத்துக்கட்டும்.
ஆமாடி, என் பையனுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கா, அது சொல்லவே தேவையில்லை. உனக்கும் பிடிச்சிருக்கான்னு பளிச்சுன்னு சொல்லிடு.
அப்பா, அவர்கிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும். அதுக்கு என்னமா, தாராளமா கூட்டிட்டு போய் பேசிட்டு வா. தம்பி போப்பா.
ஆமாடி, பார்த்து பேசுமா. பெரிய இடம், நல்ல குடும்பம். இந்த மாதிரி சம்மந்தம் திரும்ப அமையறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். பையனை பத்தியும் நல்லா விசாரிச்சுட்டேன். நல்ல பையனா தான் இருக்கான். எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குடும்பமும் ரொம்ப நல்ல குடும்பம்.
நான் தான் கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்றேன்லப்பா, நீங்க என்ன கேட்காம ஏதேதும் முடிவெடுத்துட்டு இருக்கீங்க. சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு வரேன்.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. என் பொண்ணு கொஞ்சம் அப்படிதான், மூஞ்சிக்கு நேரா பட்டு பட்டுன்னு பேசிடுவா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, பொண்ணு தைரியமா இருக்கிறது ஒரு வகையில நல்லதுதான்.
பொண்ணு தைரியமா இருக்கிறதுலாம் சரிதான். கல்யாணத்துக்கு அப்புறமா அவ வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என் பையனுக்கு அவங்க அம்மாக்காரி இருந்தும் இல்லாத மாதிரிதான். வீட்டுக்குன்னு ஒரு மருமக வந்தா அவ என் பையனும் நல்லா பாத்துப்பாங்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவன் என்னடானா உங்க பொண்ணை விரும்புறேன்னு சொல்லிட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போறதை மட்டும் நிப்பாட்டினா நல்லா இருக்கும்.
ஏன் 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 கல்யாணத்துக்கு அப்புறம் மருமக வேலைக்கு போனா உனக்கு என்ன வந்துச்சு? கட்டிக்க போறவன் அவன், அவனே வருத்தப்படல.
ஏய் கத்தாத, ஒரு பேச்சுக்கு தான் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தா நம்ம பையனை அவளால நல்லா பாத்துக்க முடியும்ல.
வேலைக்கு போற பொண்ணுங்களாலையும் நல்லா பாத்துக்க முடியும். ஏன் மருமக வேலைக்கு போவா?
அச்சோ, நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக அடிச்சுக்கிறீங்க? வேலைக்கு போறதும் போகாதும் என்னோட பொண்ணோட விருப்பம் தான். நீங்களே சொன்னாலும் அவ விருப்பத்தை அவ மாத்திக்க மாட்டா. கல்யாணத்துக்கு அப்புறமும் அவ வேலைக்கு போகணுங்கிற முடிவுல தான் இருக்கா. எதுக்கும் பொண்ணுகிட்ட நான் ஒரு வார்த்தை பேசி பாக்குறேன்.
அண்ணே, இவர் கிடக்குறாரு. பொண்ணு எப்பவும் போல வேலைக்கு போகட்டும். என் பையன் போலீஸ்கார பொண்ணுன்னு தெரிஞ்சுதானே காதலிச்சிருக்கான். உங்க பொண்ணு வேலைக்கு போறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
ம், அதான் மேடம் சொல்லிட்டாங்கல்ல, எனக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்ல. ஏண்டி வந்த இடத்துல கூட உன்னால வாய் வச்சுட்டு சும்மா இருக்க முடியாதா? இப்படி கத்துறா, என்னை பார்த்து அவங்க என்ன நினைப்பாங்க?
பின்ன கத்தாம உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணுனா அடுப்பங்கரையில அடங்கி கிடக்கணும், அப்படிதானே?
ஏய் அப்படி இல்லடி, ஒரு பொண்ணு எந்த வேலைனாலும் செய்யலாம். அவ சம்பாதிக்கிறதும் சொந்த கால நிக்கிறதும் தப்பு இல்ல. இருந்தாலும் நம்ம அருணுக்காக யோசிச்சா அவ்வளவுதான்.
நீங்க யோசிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், அவங்க வாழ்க்கையில நீங்க தலையிடாதீங்க. வேலைக்கு போக கூடாது, அதை செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன வீட்லயே உட்கார வச்சு நீங்க எப்ப பார்த்தாலும் வேலை வேலை ஓடி என்னையும் கவனிச்சுக்காம பிள்ளைகளையும் கவனிச்சுக்காம விட்டனாலதான் இந்த நிலைமையில நம்ம இருக்கோம். அதே நிலைமை அவங்களுக்கும் வந்துடக்கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பப்படி வாழ்ந்துட்டு போட்டும்.
ஏமா தாய், கொஞ்சம் வாய் மூடியா? அந்த ஆள் நம்மள வினோதமா பாத்துக்கிட்டு இருக்காரு.
தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, அவர் ஏதோ கிறுக்கு மாதிரி பேசுவாரு, அதெல்லாம் காதுல போட்டுக்காதீங்க. உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறமும் எப்பவும் போல வேலைக்கு போவா.
ஐயோ, அதெல்லாம் நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல.
ஹலோ ஷைலுமா,
ஏண்டா கல்யாணத்துல எல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லைன்னு உங்ககிட்ட அன்னைக்கு சொன்னல, திரும்ப வந்து நிக்கிறேன்.
கல்யாணத்துக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி அழகா மெழுகு டால் மாதிரி ரெடியாகி நிக்கிறேன். இது எல்லாம் எனக்காக தானே?
உன் மூஞ்சி, இதெல்லாம் என் அப்பாக்காக. இத்தனை வருஷமா என் அப்பா என்ன தனியால வளர்த்துருக்காரு, அவருக்காக தான் இப்படி ரெடியா நிக்கிறேன். மத்தபடி எனக்கு இந்த கல்யாணத்துல எல்லாம் சுத்தமா விருப்பம் கிடையாது. ஒழுங்கா பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லி வந்த வழியை பார்த்துட்டு கிளம்பிரு.
செல்லம், வீட்டுக்குள்ள வர தெரிஞ்ச எனக்கு போக தெரியாது.
டேய், இந்த செல்லம் தங்கம் வைரம்னு கொஞ்ச நேரமே உனக்கு கொன்றுவேன்.
நீ கொன்னா கூட குத்தம் இல்ல, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள.
இதுல பாட்டு வேறையா?
ஷைலுமா, நீ கல்யாணம் வேணான்னு சொல்றேன், அதெல்லாம் ஓகே தான். ஆனா அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
கல்யாணங்கிறது சும்மா ரெண்டு பேர் விரும்பி ஏனோ தானோன்னு வாழ்றது இல்ல. அதுல ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிரா காதலிக்கணும். ஒருத்தர் மேல இன்னொருத்தருக்கு மரியாதை இருக்கணும். வீட்டுல ஒருத்தவங்க கோவப்பட்டா இன்னொருத்தவங்க விட்டு கொடுத்து போகணும். வீட்டுல ஹஸ்பண்ட் மட்டும் இருக்க மாட்டாங்களே, மாமனார் மாமியார்னு எல்லாரும் இருப்பாங்க. அவங்களையும் சேர்ந்து கவனிச்சுக்கணும். அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. நான் இந்த வேலையில இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு தோணுது.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா போலீஸா இருந்தா கல்யாணமே பண்ணக்கூடாது, அப்படிதானே?
அப்படி சொல்ல வரல, எனக்கு இது வேண்டான்னு சொல்றேன். என்னை பார்த்து நீ அழகா இருக்க, நீ நல்லா சமைக்கிற அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. என்னை நாலு பேர் பார்க்கும்போது நீ தைரியமான பொண்ணு, உனக்குள்ள நிறைய திறமை இருக்கு, நீ இன்னும் சாதிக்கணும்னு சொல்லி என்ன இன்ஸ்பிரேஷனா பார்க்கணும். அந்த ஒரு பொசிஷனுக்கு நான் வரணும். நான் டியூட்டியில ஜாயின் பண்ணி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் கூட ஆகல. எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க என்னை பார்த்து பயந்து மரியாதையோட நடந்துக்கும் போது எனக்கு அவ்வளோ கெத்தா இருக்கும். ஒரு பொண்ணா எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல். எனக்கு இதெல்லாம் தான் பிடிச்சிருக்கு. இப்போதைக்கு நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர், அவ்வளோதான். இன்னும் மேலே மேலே நான் போகணும்னு ஆசைப்படுறேன்.
இதுல தான் உங்க ஆசையா? ஷைலுமா, எனக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. என்னன்னு தெரியுமா? எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும். அப்பதான் என் அப்பா அம்மாவுக்கு சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அவங்க பிரிஞ்சதுலாம் ஒரு நியாயம் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல, அதனால பிரிஞ்சுட்டாங்க. ஆனா இதுல பாதிக்கப்பட்டது என்னவோ நானும் என் தம்பியும் தான். பத்து வயசுக்கு மேல என் அம்மா கையால ஒரு நாள் கூட நான் சாப்பிட்டதில்ல. ரொம்ப நாள் ஏங்கியிருக்கேன். அட்லீஸ்ட் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணாவது எனக்கு மூணு வேளையும் சமைச்சு போடணும், என் கூடயே இருக்கணும், என் அன்பை கவனிச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை கனவுலாம் வச்சிருந்தேன். ஆனா உங்களை பார்த்ததும் அந்த ஆசை எல்லாத்தையும் ஒரு பத்தாயிரம் அடி குழி தோண்டி அப்படியே புதைச்சிட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணிட்டா இதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும்.
அதான் நடக்காதுன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்காக என்ன பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்?
நடக்காதுன்னு தெரிஞ்சும் உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்கேன்னா உன்னை எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை பொண்ணு பார்க்க போயிருக்கோம், ஆனா எந்த பொண்ணையும் எனக்கு பிடிச்சதில்ல.
ஓ, இதேதான் உன் வேலையா?
கல்யாண வயசு வந்ததும் வீட்டுல அப்பா ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருந்தாரு. அதான் இதுக்கு முன்னாடி எத்தனையோ பொண்ணு பார்த்திருக்கேன், ஆனா யாரும் எனக்கு பிடிச்சதில்ல. எத்தனையோ பேர் ஹோம்லியா, தலைமுடி நீளமா, ரொம்ப அடக்க ஒடுக்கமா வந்து முன்னாடி நிற்கும் போது கூட எனக்கு எந்த இன்ட்ரெஸ்டும் வந்ததில்ல. ஆனா அன்னைக்கு ஒன்ன பார்க்கும்போது உன்னோட தைரியம், உன்னோட பேச்சு, உன்னோட ஆட்டிடியூட் எல்லாமே எனக்கு மொத்தமா பிடிச்சிருக்கு. நான் வாழ்ந்தா அது உன் கூட தான் முடிவு பண்ணிட்டேன். எனக்கு உன்கிட்ட இருந்து எதுவும் வேண்டாம், உன்னோட காதலை தவிர. இதோ இன்னைக்கு கடமைக்காக சாரி கட்டிட்டு இப்படி பொம்மை மாதிரி வந்து என் முன்னாடி நிக்கலல்ல, எந்த ஷைலும் எனக்கு வேண்டாம். நீ நீயாவே இரு, அதான் உனக்கு அழகு. நீ அழகா இருக்க, கியூட்டா இருக்குன்னு சொல்லி நான் உன்னை விரும்பல. எனக்கு உன்னை பிடிச்சதுக்கு காரணம் உன்னோட திமிரு, ஆட்டிடியூட், தைரியம், உன்னோட போலீஸ் வேலை. எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், பூ வச்சுக்கணும், புடவை கட்டணும், வளையல் போடணும்னு நிறைய ஆசைகள் இருக்கும். அப்படி இருக்கிற பொண்ணுங்க மத்தியில நீ எனக்கு தனியா தெரியற. முகத்துல எந்த மேக்கப்பும் போடாம ஒரு ஃபேன் ஷர்ட் போட்டுட்டு அப்படியே கெத்தா நிக்கிறல்ல, அந்த ஷைலு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சோ நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னோட கெரியருக்கு எந்த தடையும் வராது. இதுக்கும் மேலேயும் என்ன பிடிக்கல, என்ன வேணா நீ முடிவு எடுக்கிறதா தான் எடுத்துக்கோ, அது உன்னோட முடிவு. ஆனா இந்த ஜென்மத்துல எனக்கு நீதான், நான் முடிவு பண்ணிட்டேன். உனக்கு என்னைக்காவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துச்சுன்னா அன்னைக்கு இந்த அருணை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு.
தங்கப்பூவே உன் கண்ணாலத்தான் நின்னே நானே. தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது எ வழிதானே.
என்னங்க இவ்ளோ பேசியும் சைலண்டாவே நிக்கிறீங்க?
நீங்க நல்லா தான் பேசுறீங்க, ஆனா இதெல்லாம் ஒத்து வராது. கல்யாணம் பண்ணிக்கிட்டா மூணே மாசத்துல குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு அடுத்த வீட்டில் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால என்னோட கெரியர் தான் பாதிக்கும். எனக்கு மேரேஜுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ள போறதுக்கு பயமா இருக்கு. சாரி.
ஏங்க ஊர் உலகம் கேக்குதுங்கிறதுக்காகலாம் குழந்தை பெற்றுக்க கூடாது. அதுல நமக்கும் இஷ்டம் இருக்கணும். உங்களுக்கு வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். உங்களை மாதிரி ஒரு அழகான பொண்ணு பக்கத்துல வச்சுட்டு சும்மா இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால எனக்கு உங்களை மாதிரி ஒண்ணும் இல்ல, ஒரு மூணு குழந்தை வேணும். ஆனா உடனே வேண்டாம், நீங்க எப்போ சொல்றீங்களோ அப்போ. அது வரைக்கும் ஜாலியா லவ் பண்ணலாம்.
இல்ல அருண், இது சரிப்பட்டு வராது.
ஷைலுமா, இவ்ளோ பேசி உங்க மனசு மாறலனா சரி ஓகே, நீங்க ஓகேன்னு சொல்ல வேண்டாம், நோன்னு சொல்ல வேண்டாம். வீட்டுல நான் பேசிக்கிறேன். கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கலாம். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி பார்ப்போம். பிடிச்சிருந்தா கல்யாணம், இல்லைன்னா அப்படியே ஃப்ரெண்ட்ஸா இருந்துடலாம். ஓகேவா? என்னங்க இதுக்காவது ஓகே சொல்லுங்க.
ம் ஓகே.
என்ன ஓகேவா?
ஹலோ ஹலோ, நான் மேரேஜ்க்கு ஓகே சொல்லல, ஃப்ரெண்ட்ஸாக இருந்துக்கலாம்னு சொன்னீங்களே, அதுக்கு தான் நான் சொன்னேன்.
பயப்படாதீங்க, நானும் அதுக்கு தான் சொன்னேன். ஓகே தானே?
ம்.
அப்புறம் வந்ததுமே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். சொல்லலாமா?
என்ன?
இன்னைக்கு இந்த சாரியில மதுரை மீனாட்சி மாதிரி அழகா தான் இருக்கீங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு மிஸ்ஸிங்.
ம் என்ன?
அந்த குதிரை வால்ல கொஞ்சோண்டு பூவை தொங்க விட்டுருந்தீங்கன்னா காமெடியா இருந்திருக்கும். சும்மா சும்மா ஃபன் ஃபன்.
உன்னை கொன்றும் பார்த்துக்கோ, போய் எங்கிறது.
ஏங்க சும்மா சொன்னேன், அழகா தான் இருக்கீங்க. கீழே வாங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
காமெடி பண்ணி கடுப்பேத்துறாருன்னு பார்த்தா இப்போ கரெக்டாக தான் பேசிட்டு போறாரு.
அங்கிள், உங்க பொண்ணு கிட்ட பேசிட்டேன். உங்க பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கா? எனக்கும் அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி புரிஞ்சுக்கிறோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறோம். அதான் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு லேட் பண்ணிக்கிட்டேன்? ஒருத்தர் பத்தி ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாதான் எங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் வரும். அதுக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம்.
எனக்கும் ஓகே தான்ப்பா, அவர் சொல்றது சரிதான். கொஞ்ச நாள் பழகிட்டு அப்புறம் கல்யாணம் வச்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷம். அப்படின்னா ஒரு நல்ல நாளாக பார்த்துட்டு சொல்றோம், நிச்சயம் பண்ணிடலாம். குட் மார்னிங் அண்ணா.
Good morning Riya.
என்னாச்சு உங்களுக்கு? ஆக்ரா போய் தாஜ்மஹாலா பார்த்துட்டு ஹாப்பியாக வருவீங்கன்னு பார்த்தா ரெண்டு பேருமே டல்லா இருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன விஷயம்?
சும்மாதான், ரெண்டு மூணு நாள் உங்களை பார்க்கல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
உண்மையாவே என்னதான் பார்க்க வந்தியா, இல்ல சதீஷ பார்க்க வந்தியா?
அந்த செடுமூஞ்சியை தான் நேத்தி பார்த்தாச்சே, நான் உங்களை தானே பார்க்க வந்தேன். ஆமா என்னாச்சு? வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், டல்லாவே இருக்கீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ போய் வேலையை பாரு.
ம் ஒன்றும் இல்லைல்ல.
ஒண்ணும் இல்ல. இப்பெல்லாம் பேங்க்குக்கு ரவுடே வருதில்ல, பிசினஸ் ரொம்ப டல் ஆயிருச்சு மச்சான். ஒன் டே டார்கெட் ஃபினிஷ் பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்குடா. ஆமாடா, நீ சொல்றது சரிதான். ஏதாவது ஐடியா பண்ணணும்.
அண்ணா அண்ணா, I give one idea.
அரை மெண்டல், அரை குறையா இங்கிலீஷ் பேசி இனி கழுத்து இருப்பாளே. ஐடியாவா? என்ன idea?
Printed the notice, distribute all people.
நீ நார்மலா பேசினாலே புரியாது, இதுல இங்கிலீஷ தப்பு தப்பா வேற பேசாத. இல்லைன்னா கீழே தமிழ்ல சப்டைட்டில் போடுற.
ஐயோ மக்கு, நான் சொல்றது புரியல? நோட்டீஸ் பிரிண்ட் பண்ணி எல்லா பீப்புளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்ல வரேன். நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குங்கிற விஷயமும் எல்லாருக்கும் தெரிய வரும். ஜுவல்லரிக்கெல்லாம் எந்த அளவுக்கு வட்டி, நம்ம பேங்க்ல என்னென்ன ஸ்கீம்லாம் இருக்கு, இது எல்லாத்தையும் ஒரு நோட்டீஸ் அடிச்சு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணா அது நாலு பேருக்கு போய் சேரும்ல.
இந்த ப்ராசஸ்லாம் ஆல்ரெடி இருக்கு. என்ன இப்போதைக்கு நோட்டீஸ் கொடுக்க தான் ஆள் இல்ல.
அதான் ஸ்டாஃப்ஸ் நாங்க இருக்கோம்ல, நாங்க போய் கொடுத்துட்டு வரோம்.
எது நீங்களா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு தனியா ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
வேலை செய்யற பாதி நேரத்துல இங்க நாங்க சும்மா வெட்டியா தான் இருக்கோம். அதுக்கு இந்த நோட்டீஸ் கொடுக்குற வேலை ரொம்ப சிம்பிள். நான் போயிட்டு வரேன்.
உன் ஆர்வம்லாம் நல்லாதான் இருக்கு, இருந்தாலும் வேண்டாம்.
ஏன் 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 வேண்டாம்? பாருங்கண்ணா, இதுவும் ஒரு வேலை தானே. இதெல்லாம் ஸ்டாஃப் தானே இறங்கி பார்க்கணும்.
நான் கொடுக்குற வேலையை நீ பார்த்தா மட்டும் போதும், தேவையில்லாத ஆணிலாம் வேண்டாம்.
அதுதான் ஏன்னு கேக்குறேன். Tell me, tell me the reason.
<laughs> Riya, அவன் தான் வேண்டான்னு சொல்றாள், வேற ஸ்டாஃப் போட்டுக்கலாம் விடு.
இல்லண்ணா, இதெல்லாம் ஒரு வேலையா? இதை செய்யறதுக்கு ஒரு ஆஃப் டே தேவைப்படுமா? இதுக்கு ஒரு தனியா ஸ்டாஃப் போட்டு அதுக்கு சேலரி கொடுக்கறதுக்கு நானே பார்த்துட்டு போறேன்.
இல்லம்மா, அதெல்லாம் வேண்டாம். அதான் வேண்டாம்னு சொல்றேன்ல, கொடுத்த வேலைய முதல்ல ஒழுங்கா பாரு.
யோ, அதுக்கு தான் ரீசன் கேக்குறேன்.
உனக்கு பதில் தானே வேணும். பத்து நிமிஷம் கழிச்சு உன் கேபினுக்கு நானே வரேன், அப்ப சொல்றேன். இப்போ இங்க இருந்து போறியா?
ம், வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். பதில் மட்டும் வரல.
வரேன்டி, வரேன், வந்து சொல்றேன், போ. இவளை மேரேஜ் பண்ணிக்கிட்டு இந்த கம்பெனிக்கு ஓனர் ஆக்கலான்னு பார்த்தா அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு வந்து நிக்கிறா. சரி சரி விடுறா, புலம்பாத. டேய், ஏதோ மெசேஜ் வந்திருக்கு பாரு. அது ஒண்ணும் இல்லடா, ஐஷு கிட்ட இருந்துதான். என்னடா ஃபீலிங்கா? இல்லடா, அவ என்ன பண்ணிட்டு இருக்கா? கிளம்பிட்டாளா? எப்படி நான் பேசாம இருந்ததுக்கு ரெண்டு நாள் உட்காந்து அழுதுட்டு இருந்திருப்பா. கிளம்பிட்டாளா இல்லையா? மச்சான், உன் கையிலயும் போன் இருக்கு, நம்பர் இருக்கு, போன் பண்ணி பேச வேண்டியதானே? டேய், அதெல்லாம் முடியாது. என்ன பண்றான்னு போன் பண்ணி கேளு. என்னால கேட்க முடியாது. அதான் கிளம்பிட்டேன்னு மெசேஜ் போட்டுருக்கால, வந்துருவா. டேய் டேய், என்ன ஆச்சுன்னு கேளுடா. அவ என்ன பண்ணிட்டு இருக்காளோன்னு நினைச்சாலே பதட்டமா இருக்கு. நீ எதுக்கு பதற? அதான் உன் வாழ்க்கையில தலையிட மாட்டேன்னு வந்துட்டல, அப்புறம் என்ன? டேய், நான் பேசினதே சொல்லாத. அவளும் தான் இனிமே என் வாழ்க்கையில தலையிடக்கூடாதுன்னு சொன்னா அதுவும் தப்பு தானே? உனக்கு ஒரு விஷயம் புரியல, ஐஷு அனிஷு லவ் பண்றா. என்கிட்ட ரியாவை பத்தி யாராவது தப்பா சொன்னாங்கன்னு வையேன், அவ்வளவுதான். சொல்றவங்க யாரும் என்னன்னு கூட பார்க்க மாட்டேன், அடுத்து மூஞ்சி கிஞ்செல்லாம் உடைச்சிருவேன். அதே மாதிரி தானே எல்லாரும். ஏன் நீயே காவியாவை லவ் பண்ற? ஒருவேளை காவியாவை பத்தி உன்கிட்ட யாராவது தப்பா சொன்னா அவங்களை சும்மா விட்டுருவியா? அது எப்படி முடியும்? அதே மாதிரிதான் அனிஷை பத்தி நீ பேசினதும் ஐஷுக்கு கோவம் வந்துருச்சு. இதுல என்ன தப்பு இருக்கு? என்ன கோவத்துல நீயும் வார்த்தையை விட்டுட்டா அவளும் வார்த்தையை விட்டுட்டா. அதுக்காக பேசாம இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஓவர். இது வரைக்கும் நம்ம இப்படி பேசாம இருந்துகிட்டதே இல்ல. ஐஷு கிட்ட ஒழுங்கா பேசு, இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவா. அவளுக்கு உன்னையும் என்னை விட்டா வேற யாரும் கிடையாது. அனிஷ் மேல உனக்கு எப்படி நம்பிக்கை இல்லையோ அதே மாதிரி எனக்கும் இல்ல.
ஸோ ஐஷு எப்படியோ போயிட்டு போட்டுன்னு என்னால விட முடியாது. நானும் அவளுக்காக தான்டா வருத்தப்படுறேன். ஐஷுவோட வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிடக்கூடாது. மச்சான், அவளுக்கு ஒருத்தனை பிடிச்சிருச்சு, லவ் பண்ணிட்டா. இதுக்கப்புறம் என்ன டிசிஷனாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கட்டும். ஒருவேளை அவ வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்தா அன்னைக்கு துணையா நம்ம அவ கூட நிப்போம். அதனால அவ பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காம எப்பவும் போல அவகிட்ட பேசு. சாரிடா, என்னால முடியாது. அந்த அனிஷா என்னைக்கு அவ கைவிடுறாளோ அன்னைக்கு தான் நான் ஐஷு கிட்ட பேசுவேன். ஐஷு யாரு வேணாலும் காதலிக்கலாம், ஆனா அவ காதலிக்கிறவன் நல்லவனா இருக்கணும். அவ வாழ்க்கைக்கு தகுதியானவனா இருக்கணும். அவன் ஏழையோ பணக்காரனோ எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். பட் ஐஷுவை நல்லபடியா பாத்துக்கணும். ஸோ என்னால இப்ப இறங்கி போய் பேச முடியாது. சாரி. கிளம்பலாமா?
கிளம்பலாம் சார். என்னோட லக்கேஜ் மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சிட்டீங்களா? நீங்க போய் கீழே வெயிட் பண்ணுங்க, நான் ரெண்டையும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க சார்.
ஒரு நிமிஷம்.
என்ன சார்?
நேத்து உங்ககிட்ட நான் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு சாரி.
அதான் பரவாயில்லன்னு நேத்தே சொல்லிட்டேனே, அது எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு? விடுங்க சார், நீங்க லக்கேஜ் எடுத்துட்டு வாங்க, கிளம்பலாம்.
இதை பேச வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. என் மனசு முழுக்க இலக்கியா வச்சுட்டு உங்ககிட்ட நான் அப்படி நடந்திருக்க கூடாது. சாரி. நீங்க ஆதி சார் மேல எதுக்காக கோவப்பட்டீங்க? நான் உங்களை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்காக தானே அவர் மேல அவ்வளவு கோவப்பட்டீங்க. அது உண்மைங்கிற மாதிரி நேற்று நடந்துக்கிட்டோம்ல.
நீங்க ஏன் இவ்வளோலாம் யோசிக்கிறீங்க? ஏதோ தற்செயலா நம்ம ரெண்டு பேரும் அப்படி நடந்துக்கிட்டோம், அதான் கொஞ்சம் சுதாரிச்சு விலகிட்டோம்ல, அப்புறம் என்ன?
எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருந்துச்சு. நான் அதையே தான் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு தூக்கமே வரல. நான் பண்ணது ரொம்ப தப்பு. சாரி ஐஷு. என்னோட காதல் இலக்கியா தான், அது என்னைக்கும் மாறாது. இனிமே யார் நினைச்சாலும் மாத்தவும் முடியாது. நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் புரியுது. எனக்கும் உங்க மேல என்னைக்கும் காதல் வராது, நீங்க பயப்பட வேண்டாம். நேற்று நான் தடுக்காம இருந்ததுக்கு காரணமும் எனக்கு தெரியல. நான் கொஞ்சம் எமோஷ்னலா வீக்கா இருந்தேன், அதனால கூட இருக்கலாம். ஸோ நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம்.
ம் சரிங்க ஐஷு. இதுக்கப்புறம் நமக்குள்ள எந்த குழப்பமும் வேண்டாம். காவியாவும் ஆதி சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம நம்ம வழியை பார்த்துட்டு போக போறோம்.
ம்.
சரி, நீங்க கீழே வெயிட் பண்ணுங்க.
காதல் ரெண்டு பேர் மனசுலயே வரணும். உங்களுக்கு இல்லைங்கும் போது நான் முட்டாள்தனமா உங்க மேல ஆசைப்படுறது தப்பு. ஆதிக்கும் காவியாக்கும் கல்யாணம் முடிஞ்சதும் இவரும் நம்மளை விட்டு விலகி போயிடுவாரு. தேவையில்லாம மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கெடுத்துக்க கூடாது. இவர் இவ்வளோ நேசிக்கிற அந்த இலக்கியா எங்க இருப்பாங்க?
அம்மாடி,
ம் சொல்லுங்கப்பா.
இன்னும் எவ்வளவு நாள் நடந்ததையே நினைச்சிட்டு இருக்க போறேன்?
அப்பா, என்னால அதுல இருந்து வெளியே வர முடியல. நான் சீக்கிரம் அனீஷை பார்க்கணும்.
ஏன்னா மறுபடியும் அனிச பார்க்க போறியா? இங்க பாருமா, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காத. நீ பண்றது எதுவும் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அனிஷ் அனிஷ்னு எப்ப பார்த்தாலும் அவனே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவனாலதான் அவனாலதான் ஒரு வருஷம் நீ வீட்டை விட்டு வெளியே போக முடியாம இருக்க.
நான் வெளியே போகாம இருக்கிறதுக்கு அவர் காரணம் இல்ல, நான் தான் காரணம். அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் அனிஷை தேடி போக தான் போறேன். இன்னும் ஆறு மாசம் தான், அதுக்கப்புறம் நீங்க என்ன தடுக்க முடியாது.